முதல் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணால நாடார் அவர்களின் 220வது குரு பூஜை தினத்தை நாடாண்ட நாடார் குல சொந்தங்கள் அனைவரும் நாடார் நலச்சங்கம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவிற்கு வருகை புரிந்து ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களின் புகழ் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் அரசிற்கு நமது நாடார் சமுதாயத்தின் சார்பாக சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயனை எதிர்த்து நமது நாடார் சமுதாயத்தில் பிறந்து இப்படி ஒரு மாமனிதர் நமது சமுதாயத்திற்கு மட்டுமல்ல இந்திய திருநாட்டிற்கே பெருமை சேர்த்து தந்துள்ள ஐயா அவர்களின் புகழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு தமிழக அரசு முழு உருவ வெண்கல சிலையையும் மணிமண்டபத்தையும் அமைப்பதோடு மட்டுமல்லாமல் ஐயா அவர்களின் குரு பூஜை தினத்தை அரசு விழாவாக தமிழக அரசு அறிவித்திட வேண்டும் என்று எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இதுபோன்று நாட்டிற்காக பாடுபட்ட ஒப்பற்ற பல தலைவர்களின் புகழ் இன்றும் ஒரு சில அரசியல் கட்சிகளின் சூழ்ச்சியால் இருட்டடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகள் மாற வேண்டும். இப்போதைய தலைமுறை சந்ததிகள் இதனையெல்லாம் மாற்றி எடுக்கக்கூடிய கட்டாயத்தில் நாம் எல்லாம் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு 220வது இந்த குருபூஜை தினத்தை அனைவரும் நாம் அனுசரிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கட்டுத்தடிக்காரன் குணால நாடாருக்கு வீர வணக்கம். கட்டுத்தடிக்காரன் குணால நாடாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கட்டுத்தடிக்காரன் குணால நாடாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கட்டுத்தடிக்காரன் குணால நாடாருக்கு வீர வணக்கம்.
அடுத்ததாக.